ஓம் சாந்தி. 16-2-2025 அவ்யக்த பாப்தாதா ரிவைஸ் டேட் 2-2-2004 பாபா சொன்னது, பூர்வஜ் மற்றும் பூஜைக்குரிய ஆத்மா என்ற ஸ்வமானத்திலிருந்து உலகத்தின் ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் பாலனை செய்யுங்கள், ஆசீர்வாதங்களை கொடுங்கள், ஆசீர்வாதங்களை பெறுங்கள் என்றார் பாபா. இன்று நாலாபுறங்களிலும் உள்ள சிரேஷ்ட குழந்தைகளை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு குழந்தையும் பூர்வஜாகவும் இருக்கின்றார் மற்றும் பூஜைக்குரியவராகவும் இருக்கின்றார். ஆகையினால் நீங்கள் அனைவரும் இந்த கல்ப விருட்சத்தின் வேராகவும் அடிமரமாகவும் இருக்கின்றீர்கள். அடிமரத்தின் தொடர்பானது தானாகவே முழு விருட்சத்தினுடைய கிளைகளோடும் இலைகளோடும் உள்ளது. ஆக அனைவரும் தன்னை அப்பேற்பட்ட சிரேஷ்ட ஆத்மாவாக முழு முழு விருட்சத்தின் பூர்வஜ் என புரிந்திருக்கின்றீர்களான்னு கேட்குறாரு. எவ்வாறு பிரம்மா கிரேட் கிரேட் கிராண்ட்ஃபாதர் என்று அழைக்கப்படுகின்றாரோ அவருடைய துணையாகிய நீங்களும் மாஸ்டர் கிரேட் கிராண்ட்ஃபாதர் ஆவீர்கள். பூர்வஜ் ஆத்மாக்களுக்கு எவ்வளவு சமானம் உள்ளது, அந்த போதை இருக்குதுன்றாரு. முழு விஸ்வத்தின் ஆத்மாக்களில் எந்த ஒரு தர்மத்தின் ஆத்மாக்களானாலும் சரி, ஆனால் அனைத்து ஆத்மாக்களுக்கும் அடிமரமாகிய நீங்கள் ஆதாரமூர்த்தியான பூர்வஜ் ஆவீர்கள், அதாவது மூதாதையர் ஆவீர்கள். ஆகையினால் பூர்வஜாக இருக்கும் காரணத்தினால் பூஜைக்குரியவராகவும் இருக்கின்றீர்கள். பூர்வஜ் மூலமாக ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் தானாகவே சகாஷ் கிடைத்து கொண்டே இருக்கின்றது. மரத்தை பாருங்கள், அடிமரத்தின் மூலம் வேரின் மூலம் கடைசி இலைக்கும் கூட சகாஷ் கிடைத்து கொண்டே இருக்கின்றது. பூர்வஜனுடைய காரியம் என்ன? அனைவருக்கும் பாலனை செய்வது. இதுதான் பூர்வஜின் காரியமாகும். லௌகிக்கத்தில் கூட பாருங்க, மூதாதையர்கள் மூலமே சரீரம் சக்திசாலியாக ஆகுவதற்கான பாலனை ஸ்தூல உணவு மூலம், படிப்பு மூலம் சக்தியை நிறைப்பதற்கான பாலனை கிடைக்கின்றது. பூர்வஜ் ஆத்மாக்களாகிய நீங்கள் தந்தை மூலம் கிடைத்திருக்கும் சக்திகளால் அனைத்து ஆத்மாக்களுக்கும் பாலனை செய்ய வேண்டுன்றாரு. இன்றைய சமயத்துடைய அனுசாரம் பார்த்தீங்கன்னா அனைத்து ஆத்மாக்களுக்கும் சக்திகள் மூலமாக செய்யப்படும் பாலனைக்கான அந்த அவசியம் இருக்குதுன்றார். தற்சமயம் ஆத்மாக்களிடத்தில் அசாந்தி மற்றும் துக்கத்தின் அலை அந்த ஆதிக்கம் செலுத்துகிறது. எனவே பூர்வஜ் மற்றும் பூஜைக்குரிய ஆத்மாக்களாகிய உங்களுக்கு தங்களுடைய வம்சாவளி மீது கருணை வருகிறதா? எவ்வாறு எப்பொழுதாவது ஏதாவது விசேஷமான அசாந்தியான வாயுமண்டலம் ஏற்படுகிறது என்றால் விசேஷமான ரூபத்தில் இராணுவம் அல்லது அந்த காவல்துறை என்ன பண்ணுறாங்க, அலர்ட் ஆகிவிடுகிறது, எச்சரிக்கை கொடுக்குறாங்க. அதே போன்று தற்சமயத்தின் சூழ்நிலையில் பூர்வஜ் ஆகிய நீங்களும் விசேஷ சேவைக்காக தன்னை நிமித்தமானவர்கள் என புரிந்திருக்கின்றீர்களா? முழு விஸ்வத்தின் ஆத்மாக்களுக்கும் நிமித்தமானவர் இந்த நினைவு உள்ளதா? முழு விஸ்வத்தின் ஆத்மாக்களுக்கு இன்று உங்களுடைய சகாஷ் அவசியமாக உள்ளது. இவ்வாறு தன்னை எல்லையற்ற உலகத்தின் பூர்வஜ் ஆத்மா என்று அனுபவம் செய்கின்றீர்களா? விஸ்வத்தின் சேவை நினைவுக்கு வருகின்றதா அல்லது தன்னுடைய சென்டர்களுடைய சேவை நினைவுக்கு வருகின்றதா? இன்று பூர்வஜ் தேவ ஆத்மாக்களாகிய உங்களை ஆத்மாக்கள் அழைத்து கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொருவரும் அவரவரின் வெவ்வேறு தேவிகள் மற்றும் தேவதைகளை வாருங்கள், மன்னித்திடுங்கள், கிருபை காட்டுங்கள் என்று அழைத்து கொண்டு இருக்கின்றனர். பக்தர்களின் குரல் கேட்கிறதா? கேட்கிறதா அல்லது இல்லையா? எந்த தர்ம ஆத்மாவானாலும் எப்பொழுது அவர்களை சந்திக்கின்றீர்களோ அப்பொழுது தன்னை அனைத்து ஆத்மாக்களுடைய பூர்வஜ் என புரிந்து கொண்டு சந்திக்கின்றீர்களா? பாபா கேட்கிறார். இவர்களும் பூர்வஜாகிய நம்முடைய கிளைகளே ஆவார்கள். பாபா சொல்றாங்க, தங்களுடைய கல்ப விருட்சத்தின் சித்திரத்தை முன்னால் கொண்டு வாருங்கள். உங்களுடைய இடம் எங்கு உள்ளது என்று தன்னை பாருங்கள். வேரிலும் நீங்கள் இருக்கின்றீர்கள், அடிமரமாகவும் நீங்கள் உள்ளீர்கள். கூடவே பரந்தாமத்திலும் பாருங்கள். பூர்வஜ் ஆத்மாக்களாகிய உங்களுடைய அந்த இடமானது பாபாவிற்கு அருகாமையில் உள்ளது. அறிவீர்கள் அல்லவா? இந்த போதையோடு எந்த ஒரு ஆத்மாவையும் சந்தித்தீர்கள் என்றால் ஒவ்வொரு தர்மத்தின் ஆத்மாவும் உங்களை இவர்கள் நம்முடையவர்கள், என்னுடையவர்கள் இந்த பார்வையில பார்ப்பாங்க. ஒருவேளை இந்த பூர்வஜ் என்ற போதையோடு, அந்த நினைவோடு, விருத்தியோடு, திருஷ்டியோடு சந்திக்கின்றீர்கள் என்றால் அவர்களுக்கும் கூட தன்னுடையவர்கள் என்ற அந்த உணர்வு ஏற்படுமா? ஏனெனில் நீங்கள் அனைவருடைய பூர்வஜ் ஆவீர்கள். அந்த மூதாதையர் ஆவோம் நம்மெல்லாம் அனைவருக்கும் உரியவர்கள் ஆவீர்கள். இத்தகைய நினைவோடு சேவை செய்வதனால் நம்முடைய பூர்வஜ் மற்றும் இஷ்ட தேவதைகளாகிய இவர்கள் மீண்டும் நமக்கு கிடைத்து விட்டார்கள் என்று ஒவ்வொரு ஆத்மாவும் அனுபவம் செய்வார்கள். பிறகு பூஜைக்குரிய நிலையையும் பாருங்கள்ன்றார். எவ்வளவு பெரிய பூஜை நடக்கின்றது. எந்த ஒரு தர்மாத்மா அந்த மகாத்மாக்களை கூட தேவி தேவதைகளுக்கு நடக்கக்கூடிய அந்த விதிபூர்வமான பூஜை அவங்களுக்கு கிடையாதுன்றார். ஆனால் உங்களுக்கு நடைபெறுவது போல அந்த விதிபூர்வமான பூஜை நடைபெறுவதில்லை. மகிமையையும் பாருங்கள், எந்தளவு விதிபூர்வமாக கீர்த்தனையையும் பாடுகின்றார்கள், ஆரத்தி காண்பிக்கின்றார்கள். அப்பேற்பட்ட பூஜைக்குரியவராக பூர்வச்சாகிய நீங்கள்தான் ஆகின்றீர்கள்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பாபா என்ன சொல்கிறாங்கன்னா, பாப்தாதா அனைத்து குழந்தைகளையும் ஒவ்வொரு பிராப்தியிலும் அழிவற்ற நிலையில் இருப்பதை பார்க்க விரும்புகின்றார்கள். அவ்வப்பொழுது அல்ல. ஏன் மிகவும் சாமர்த்தியமாக பதிலளிக்கின்றார்கள். என்ன கூறுகின்றார்கள்? இருக்கின்றோம், நன்றாக இருக்கின்றோம், பிறகு கொஞ்சம் அவ்வப்பொழுது இருக்கின்றோம் என்று மெதுமெதுவாக கூறுகின்றார்கள். பாருங்கள், தந்தையும் அழிவற்றவர், ஆத்மாக்களாகிய நீங்களும் அழிவற்றவர்கள் அல்லவா? பிராப்திகளும் அழிவற்றவை, ஞானமும் அழிவற்றது எனில் தாரணை என்னவாக இருக்க வேண்டும்? அழிவற்றதாக இருக்க வேண்டுமா அல்லது அவ்வப்போது இருக்க வேண்டுமா? பாப்தாதா இப்பொழுது அனைத்து குழந்தைகளையும் சமயத்தின் சூழ்நிலையின் அனுசாரம் எல்லையற்ற சேவையில் சதா பிஸியாக இருப்பதை பார்ப்பதற்கு விரும்புகின்றார்கள். ஏனெனில் சேவையில் பிஸியாக இருப்பதுடைய காரணத்தினால அநேக விதமான அந்த களங்கங்களிலிருந்து தப்பித்து விடுகின்றீர்கள். ஆனால் எப்பொழுதெல்லாம் சேவை செய்கின்றீர்களோ, திட்டம் தீட்டுகின்றீர்களோ, திட்டத்தின் அனுசாரம் நடைமுறையில் செயல்படுகின்றீர்களோ அப்பொழுதெல்லாம் வெற்றியும் அடைகின்றீர்கள். ஆனால் பாப்தாதா ஒரே சமயத்தில் மூன்று சேவைகள் இணைந்து இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றார்கள். வெறும் வார்த்தைகளால் மட்டுமல்ல, மனதாலும் வார்த்தையாலும் செயல், அதாவது சம்பந்தம் தொடர்பில் வரும்போதும் சேவை நடக்க வேண்டும். சேவைக்கான நோக்கம் சேவை உணர்வு இருக்க வேண்டும். இந்த சமயம் வார்த்தைகளால் செய்யும் சேவையினுடைய அந்த சதவிகிதம் அதிகமாக இருக்குதுன்றார். மனதால் செய்வதும் உள்ளது, ஆனால் வார்த்தைகளுடைய சதவிகிதம் அதிகமாக இருக்குது. ஒரே நேரத்தில் மூன்று சேவைகளும் இணைந்து இருப்பதனால் அந்த சேவையில் வெற்றி மேலும் அதிகமாக கிடைக்கின்றார். இப்பொழுது பாப்தாதா அனைத்து குழந்தைகளையும் சதா தடையற்ற சொரூபத்தில் பார்க்க விரும்புகின்றார்கள். ஏன்னா நிமித்தமாக ஆகியிருக்கும் நீங்கள் எப்பொழுது நிர்விக்ன நிலையில் நிலைத்திருக்கின்றீர்களோ அப்பொழுது உலகத்தின் ஆத்மாக்களை அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் நிர்விக்னம் ஆக்க முடியும். இதற்காக விசேஷமாக இரண்டு விஷயங்களுக்கு அடிக்கோடிடுங்கள் செய்கின்றீர்கள், ஆனால் இன்னும் அடிக்கோடிடுங்கள். ஒன்று, ஒவ்வொரு ஆத்மாவையும் தன்னுடைய ஆன்மீக பார்வையோடு பாருங்கள். ஆத்மாவுடைய அந்த ஒரிஜினல் சமஸ்காரத்தின் சொரூபத்தில் பாருங்கள். எப்படிப்பட்ட சமஸ்காரம் கொண்ட ஆத்மாவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், ஆனால் ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் நீங்கள் செய்யும் அந்த சுப பாவனை, சுப விருப்பம், அந்த பரிவர்த்தனைக்கான சிரேஷ்ட பாவனையானது அவர்களுடைய சமஸ்காரத்தை கொஞ்ச சமயத்திற்காக பரிவர்த்தனை செய்ய முடியுன்றார் பாபா. பார்த்தீங்கன்னா ஆன்மீக ஸ்வமானம் ஆத்மாவுக்கு அந்த சகஜமாக வெற்றி கிடைக்க செய்யுதுன்றார். எந்த அளவுக்கு நம்ம அந்த ஸ்வமானத்தில் இருக்கிறோமோ அப்போ வெற்றியானது ஈஸியாக கிடைக்கின்றார். ஏனெனில் நீங்கள் அனைவரும் யார் ஒன்று கூடி இருக்கின்றீர்கள்? கல்பத்திற்கு முன்பு வந்த அதே தேவ ஆத்மாக்கள், பிராமண ஆத்மாக்கள் ஒன்று கூடி இருக்கின்றீர்கள். பிராமண ஆத்மா என்ற ரூபத்தில் கூட அனைவரும் சிரேஷ்ட ஆத்மாக்கள் ஆவீர்கள். தேவ ஆத்மாக்கள் என்ற கணக்கிலும் கூட சிரேஷ்ட ஆத்மாக்கள் ஆவீர்கள். இதே சொரூபத்தில் இருந்து சம்பந்தம் தொடர்பில் வாருங்கள். தேவ ஆத்மாவாகிய பிராமண ஆத்மாவாகிய என்னுடைய சிரேஷ்ட காரியம், சிரேஷ்ட சேவை என்ன என்பதை ஒவ்வொரு சமயமும் சோதனை பண்ணுங்கன்றார் பாபா. ஆசீர்வாதம் கொடுப்பது மற்றும் ஆசீர்வாதம் பெறுவது. உங்களுடைய ஜட சித்திரம் என்ன செய்யுதுன்னு கேட்கிறார். எப்படிப்பட்ட ஆத்மாவானாலும் என்ன பண்ணணும்? ஆசீர்வாதம் பெற கோவிலுக்கு போகிறாங்க, ஆசீர்வாதங்களை பெற்றுட்டு வந்துடுறாங்க திரும்பி. மேலும் யாராவது ஒருவேளை முயற்சியில் உழைப்பு உள்ளது என்று நினைக்கின்றீர்கள் என்றால் முழு நாளும் அந்த திருஷ்டி, விருத்தி, சொல், பாவனை ஆகிய அனைத்தின் மூலமும் ஆசீர்வாதங்களை கொடுப்பதும் ஆசீர்வாதங்களை பெறுவதுமே அனைத்தையும் விட எளிய முயற்சி என்றார். மகாதானி என்பது உங்களுடைய டைட்டில், வரதானமும் கூட ஆகும். சேவை செய்யும் பொழுது காரியத்தில் சம்பந்தத்தில் தொடர்பில் வரும்பொழுது இந்த காரியத்தை மட்டும் செய்யுங்கள். என்ன சொல்கிறார் பாபா? ஆசீர்வாதங்களை கொடுங்கள் மற்றும் ஆசீர்வாதங்களை பெறுங்கள். இது கடினமா என்ன அல்லது சுலபமா? யார் சுலபம் நினைக்கிறீங்களோ அவங்க கை உயர்த்துங்கன்றார். அப்புறம் பாபா என்ன சொல்கிறாங்கன்னா, உங்ககிட்ட அந்த ஸ்டாக் இருக்குதான்னு கேட்குறார். ஆசீர்வாதங்கள் அந்த கொடுக்கக்கூடிய ஸ்டாக் இருக்குதா? எதிர்ப்பு வருந்தான்றார். ஏன்னா அந்த எதிர்ப்பு தான், அந்த அப்பொசிஷன் தான் பொசிஷன், அந்த பதவி உயர்நிலை வரை கொண்டு சேர்க்கிறது. பாருங்கள், அனைவரையும் விட அதிகமான எதிர்ப்பு பிரம்ம பாபாவுக்கு தான் கிடைத்தது. ஆனால் நம்பர் 1 பொசிஷனை அடைந்தது யார்? பிரம்மா அடைந்தார் அல்லவா? என்ன வேண்டுமானாலும் நடக்கட்டும், ஆனால் நான் பிரம்மா பாபாவிற்கு சமமாக ஆசீர்வாதங்களை கொடுக்க வேண்டும். பிரம்மா பாபாவிற்கு முன்னால் வீணானவற்றை பேசுபவர்கள், வீணானவற்றை செய்பவர்கள் இல்லாமல் இருந்தார்களா என்ன? பாபா கேட்குறாங்க. ஆனால் பிரம்மா பாபா என்ன பண்ணாரு? ஆசீர்வாதங்கள் கொடுத்தார், ஆசீர்வாதங்களை பெற்றார். பாபா சொல்றாங்க, நான் மாறி இவர்களையும் மாற்ற வேண்டும், இவர்கள் மாறினால் நான் மாறுவேன். இல்லை, நான் மாறி மாற்ற வேண்டும், என்னுடைய பொறுப்பு. அப்பொழுது ஆசீர்வாதம் வெளிப்படும் மற்றும் ஆசீர்வாதம் கிடைக்கும்ன்றார்.
இப்பொழுது சமயம் மாற்றத்தை நோக்கி விரைவாக சென்று கொண்டிருக்கிறது, மிக வேகமாக சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் சமயம் மாற்றம் அடைவதற்கு முன்னதாக உலகத்தை மாற்றக்கூடிய சிரேஷ்ட ஆத்மாக்களாகிய நீங்கள் சுய மாற்றத்தின் மூலம் அனைவருடைய மாற்றத்திற்கு ஆதாரமூர்த்தி ஆகணுன்றார். நான் நிமித்தமாக வேண்டும் என்று ஒவ்வொருவரும் லட்சியம் கொள்ளுங்கள். மூன்று விஷயங்கள் மட்டும் தனக்குள்ள எண்ணத்தளவில் கூட வரக்கூடாதுன்றார். அது என்னென்னா, இந்த மாற்றம் செய்யுங்கள். ஒன்று பரச்சிந்தனை, மற்றவங்களை பற்றி நினைக்கிறது. இரண்டாவது பரதர்ஷன், சுய தர்ஷனுக்கு பதிலாக மற்றவங்களை பார்க்கறதுன்றார், இது கூடாதுன்றார். மூன்றாவது பரமத் அல்லது பிற தொடர்பு, தீய தொடர்பு, மற்றவங்களுடைய வழிப்படி நடக்கிறது, இதெல்லாம் தேவையில்லைன்றார். அதுக்கு பதில் பாபா என்ன சொல்கிறாங்க, அந்த சிரேஷ்ட தொடர்பு வைத்திடுங்கன்றார். ஏன்னா தீய தொடர்பு மிகவும் நஷ்டத்தை ஏற்படுத்துகிறது. பாபா சொல்கிறாங்க, இன்னைக்கு ஒருவேளை ஒருவர் என்ன வேண்டுமானாலும் கொடுக்கட்டும், நான் ஆசீர்வாதம் கொடுக்க வேண்டும் என்று குழந்தைகளாகிய நீங்கள் அனைவரும் தைரியம் வைத்தீர்கள் என்றால் பாப்தாதா இந்த வருடம் உங்களுக்கு தைரியம் ஊக்குவிக்கும் ஊக்கம் இருக்கும் காரணத்திற்காக அதிகப்படியான அந்த உதவி பண்ணுறாங்களாம் பாபா. பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸ்ட்ரா மார்க் கொடுக்குறேன்றார். அப்புறம் இன்னைக்கு பாபா என்ன சொல்கிறாங்கன்னா, இப்பொழுது ஆன்மீக அந்த ட்ரில் நினைவிற்கு தான் கேட்குறார். ஒரு நொடியில் தன்னுடைய அந்த பூர்வஜ் நிலைக்கு வந்து பரந்தாம நிவாசியான தந்தையுடன் இணைந்து லைட் ஹவுஸ் ஆகி விஸ்வத்திற்கு லைட் கொடுக்க முடியுமான்னு கேட்குறார். இந்த முழு உலகத்துக்கும் சக்தி கொடுக்க முடியுமா? நாலாபுறங்களிலும் கேட்டுக்கொண்டும் பார்த்து கொண்டும் இருக்கக்கூடிய உள்நாட்டினர் வெளிநாட்டினர் ஒரு நொடியில் லைட் ஹவுஸ் ஆகி விஸ்வத்தினுடைய நாலாபுறங்களிலும் உள்ள அனைத்து ஆத்மாக்களுக்கும் ஒளி கொடுங்கள், சகாஷ் கொடுங்கள், சக்திகள் கொடுங்கள். நல்லது. பாபா இன்னைக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, நாலாபுறங்களிலும் உள்ள விஸ்வத்தின் பூர்வஜ் மற்றும் பூஜைக்குரிய ஆத்மாக்களுக்கு சதா வள்ளலாகி அனைவருக்கும் ஆசீர்வாதங்கள் கொடுக்கக்கூடிய மகாதானி ஆத்மாக்களுக்கு சதா உறுதித்தன்மை மூலம் சுய பரிவர்த்தனையினால் அனைவருக்கும் பரிவர்த்தனை செய்யக்கூடிய விஸ்வத்தை பரிவர்த்தனை செய்யும் ஆத்மாக்களுக்கு சதா லைட் ஹவுஸ் ஆகி அனைத்து ஆத்மாக்களுக்கும் லைட் கொடுக்கக்கூடிய நெருக்கமான ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவினுடைய அன்பு நினைவுகள் மற்றும் உள்ளத்தின் ஆசீர்வாதங்கள் சகிதமான நமஸ்காரம். பாபா இன்னைக்கு வரதானம் சொல்றாங்க. நம்பிக்கையின் துண்டிக்கப்படாத ரேகையின் மூலம் நம்பர் 1 பாக்கியத்தை உருவாக்கக்கூடிய வெற்றியினுடைய திலகதாரி ஆகுக.
விளக்கம் என்னன்னா, யார் நிச்சய புத்தி உடைய குழந்தைகளோ அவர்கள் ஒருபொழுதும் எப்படி மாற்றம் அப்படி என்பதன் விஸ்தாரத்தில் செல்ல மாட்டார்கள். அவர்களுடைய நம்பிக்கையின் துண்டிக்கப்படாத ரேகை மற்ற ஆத்மாக்களுக்கும் தெளிவாக தென்படும். அவர்களுடைய நம்பிக்கையின் ரேகையினுடைய கோடு இடையிடையில் துண்டிக்கப்படாமல் இருக்கும். அப்படிப்பட்ட ரேகையை உடையவர்கள் நெற்றியில் சதா வெற்றி திலகம் தெரியும். அவர்கள் பிறந்ததுமே சேவைக்கான பொறுப்பு கிரீடத்தை அணிந்தவர்களாக இருப்பார்கள். சதா ஞான ரத்தினங்களோடு விளையாடுபவர்களாக இருப்பார்கள். சதா நினைவு மற்றும் குஷி என்ற ஊஞ்சலில் ஆடிக்கொண்டே வாழ்க்கை வாழ்பவர்களாக இருப்பார்கள். இதுவே நம்பர் 1 பாக்கிய ரேகை ஆகும். ஸ்லோகன்: புத்தி என்ற கம்ப்யூட்டரில் முற்றுப்புள்ளியின் குறியீடு வருவது என்றால் மகிழ்ச்சியான உள்ளம் உடையவராக இருப்பதாகும். இன்றைக்கு அவ்யக்த சமயம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏகாந்த பிரியர் ஆகுங்கள், ஒற்றுமை மற்றும் ஏகாக்கிரதாவை தனதாக்குங்கள். யாருக்கு அநேக பக்கத்திலிருந்து புத்தியின் தொடர்பு துண்டிக்கப்பட்டிருக்குமோ மற்றும் ஒருவருக்கு மட்டும் பிரியமானவராக இருப்பாரோ அவரே ஏகாந்த பிரியராக இருப்பர். ஒருவருக்கு பிரியமானவராக இருக்கும் காரணத்தினால் ஒருவருடைய நினைவில் இருக்க முடிகின்றது. அநேகருக்கு பிரியமானவராக ஆகும் காரணத்தினால் ஒருவருடைய நினைவில் இருக்க முடியாது. அநேக பக்கத்திலிருந்தும் புத்தியோகம் துண்டிக்கப்பட்டு இருக்க வேண்டும். ஒரு பக்கம் இணைந்திருக்க வேண்டும். அதாவது ஒருவரை தவிர வேறு யாரும் இல்லை. இத்தகைய ஸ்திதியை யார் கொண்டிருப்பார்களோ அவர்களே ஏகாந்த பிரியராக ஆக முடியும். ஓம் சாந்தி.